mk.stalin சித்து விளையாட்டு எதிரொலி! அதிரடி பிரம்மாஸ்திரத்தை கையில் எடுக்கும் amithsha! திமுகவுக்கு எதிராக டெல்லியில் நடந்த திடீர் ஆலோசனை. களமிறக்கப்படும் seeman vijai. வணக்கம் நண்பர்களே. 2026 சட்டமன்ற தேர்தல் தமிழகத்தில் 4 முனை போட்டியாக வெடிக்கப் போகிறது. தற்போதைய நிலவரப்படி திமுக கூட்டணி வெற்றி பெறுவது போன்று சூழல் தெரிந்தாலும் அந்த கூட்டணியில் உள்ள கட்சிகளும் மு.க. ஸ்டாலினை எப்படியாவது வீழ்த்திவிட வேண்டும் என்றுதான் நினைக்கிறார்கள். இதற்கு முக்கிய காரணம் பாட்டாளி மக்கள் கட்சியை உடைத்தாவது உள்ளே கொண்டு வர வேண்டும் என்று மு.க. ஸ்டாலின் அதிதீவிரம் காட்டுகிறார். இதற்காகவே திமுகவின் 5 முக்கிய அமைச்சர்கள் குழுவை அவர் நியமித்திருக்கிறார். அதோடு vaiko, thirumavalavan போன்றவர்கள் கூட்டணிக்குள் இருந்து கொண்டே மு.க. ஸ்டாலினுக்கு எதிரான கருத்துக்களை கூறி வருவது, கூடுதல் தொகுதி கேட்பது என்று கொடிப்பிடிப்பதால் தற்போது அவர்களுக்கு அதிர்ச்சி கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்டாலின் சில வேலைகளை செய்து கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதாவது thirumavalavanஇன் விசிகா கட்சியின் முக்கிய நிர்வாகிகளுடன் திமுகவினர் நேரடி தொடர்பு வைத்திருக்கிறார்கள். அதாவது dr.ramadoss திமுக கூட்டணிக்கு வந்தாலும் thirumavalavan அதற்கு எதிராக குரல் கொடுக்க கூடாது என்ற நிலையை ஏற்படுத்த விசிகாவை சார்ந்த நிர்வாகிகளை திமுக தங்கள் பக்கம் இழுத்து வைத்திருக்கிறது. அதனால்தான் இத்தனை காலமும் பாட்டாளி மக்கள் கட்சியை கடுமையாக விமர்சித்து வந்த விசிகா நிர்வாகிகள் தற்போது டாக்டர் ராமதாஸை புகழ்ந்து பேசுகிறார்கள். அதேபோல் vaiko மகன் துரை vaiko தங்களது கட்சியின் கூட்டத்தில் மு.க. ஸ்டாலினை கடுமையாக விமர்சித்துள்ளார். இந்த முறை 12 தொகுதிகள் தந்தால் மட்டுமே அந்த கூட்டணியில் இருப்போம் என்று ஆவேசமாக பேசியுள்ளார். இது குறித்த தகவல் தனக்கு வந்ததும் மதிமுகவுக்கு ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும் என்று செந்தில் பாலாஜியிடத்தில் சொன்னதை அந்த கட்சியிலிருந்து 3 முக்கிய புள்ளிகளை திமுகவுக்கு இழுத்தார்கள். இதனால் vaiko பலத்த அதிர்ச்சி அடைந்தார். அதனால் கடந்த சில தினங்களுக்கு முன்பு மு.க. ஸ்டாலினை நேரில் சந்தித்து, நீங்கள் கடந்த தேர்தலை போன்று குறைவான தொகுதிகளை கொடுத்தாலும் பிரச்சனை இல்லை, ஒருபோதும் நாங்கள் திமுக கூட்டணியை விட்டு வெளியேற மாட்டோம் என்று மு.க. ஸ்டாலினிடத்தில் சரண்டர் ஆகிவிட்டார். மேலும் இந்த முறை பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக போன்ற கட்சிகளையும் திமுக கூட்டணி இழுத்தால் மட்டுமே திமுக வெற்றி பெறும் சூழல் உள்ளது. அதனால்தான் பாட்டாளி மக்கள் கட்சியை எப்படியாவது உள்ளே கொண்டு வர வேண்டும் என்று கடுமையான முயற்சி எடுக்கிறார் மு.க. ஸ்டாலின். ஆனால் அதற்கு அன்புமணி ராமதாஸ் முட்டுக்கட்டை போட்டு வருகிறார். இதனால் அந்த கட்சியை உடைத்தாவது திமுக கூட்டணிக்குள் கொண்டு வரும் வேலைகளில் ஸ்டாலின் ஈடுபட்டு வருவதாக கூறுகிறார்கள். அதே போன்று தேமுதிகவுக்கும் அழைப்பு விடுத்த போதும் விஜயகாந்த் திமுகவுக்கு எதிராக அரசியல் செய்தவர் என்பதோடு அவரது கல்யாண மண்டபத்தை திமுக ஆட்சியில்தான் இடித்தார்கள். அதனால் திமுக கூட்டணிக்கும் நாம் கண்டிப்பாக செல்லவே கூடாது என்று அக்கட்சி நிர்வாகிகள் பிரேமலதாவை தடுத்து வருகிறார்களாம். இதன் காரணமாக திமுகவுக்கு பிடிகொடுக்காமல் உள்ளாராம் பிரேமலதா. அந்த அளவுக்கு 2026 தேர்தலில் தான் மீண்டும் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக முக்கிய கட்சிகளை உடைத்தாவது திமுக கூட்டணிக்கு கொண்டு வந்துவிட வேண்டும் என்ற பயங்கரமான அரசியல்வாதியாக mk.stalin உருவெடுத்து நிற்கிறார். இது குறித்த தகவல்கள் டெல்லிக்கு சென்றதை அடுத்து ஸ்டாலினுக்கு எதிராக ஒரு அதிரடி வியூகத்தை தற்போது டெல்லி பாஜக வகுத்துள்ளது. குறிப்பாக மத்திய அமைச்சர் amithshaவை பொறுத்தவரை தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக, பாஜக, அமமுக, தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய தமிழகம், OPS, Sasikala என பல கட்சிகளையும் இணைப்பதோடு பாட்டாளி மக்கள் கட்சியை உடையாமல் பாதுகாத்து தங்கள் கூட்டணிக்கு கொண்டு வந்துவிட வேண்டும் என்று ஆலோசனை நடத்தி வருகிறார்கள். தொடர்ந்து பாஜக புள்ளிகளை அனுப்பி பேச்சுவார்த்தையில் மேற்கொண்டு வருகிறார் amithsha. குறிப்பாக அன்புமணியை பொறுத்தவரை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தான் வருவார். ஆனால் கட்சியை உடைத்து கொண்டு ராமதாஸ் திமுகவுக்கு போய்விட்டால் பாதி கட்சி அவர் பக்கம் போய்விடும். இதன் காரணமாகவே பாட்டாளி மக்கள் கட்சியை ஒன்று சேர்க்கும் முயற்சியில் பாஜக தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறது. இன்னொரு பக்கம் தேமுதிக பிரேமலதாவையும் சந்தித்து பாஜக புள்ளிகள் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார்கள். அதனால் அவரும் கடைசி நேரத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தான் வருவார் என்பது தெரிய வந்துள்ளது. முக்கியமாக திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் தவிர விசிக, மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் எல்லாம் ஸ்டாலினுக்கு எதிராகத்தான் இருக்கிறார்கள். வேறு வழியில்லாமல் தான் தற்போது அந்த கூட்டணியை தொடர்ந்து வருகிறார்கள். அதனால் கண்டிப்பாக சட்டமன்ற தேர்தலில் அவர்கள் திமுக வெற்றி பெற வேண்டும் என்று கடந்த காலத்தை போன்று உழைக்க மாட்டார்கள். அதனால் கண்டிப்பாக இந்த முறை திமுக கூட்டணியில் வாக்கு வங்கி சரிவதற்கு அதிக வாய்ப்புள்ளது. அதோடு விஜய், seeman போன்றவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரவில்லை என்றாலும் கூட அவர்களை வைத்து திமுகவின் வாக்கு வங்கியை உடைக்க வேண்டும் என்ற அதிரடி முயற்சியில் amithsha ஈடுபட போகிறார். அதாவது எந்த கூட்டணியிலும் சேராமல் தனித்து போட்டியிடும் விஜய், seeman போன்றவர்களிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி திமுகவின் ஓட்டுகளை அவர்களை வைத்தே பிரிப்பதற்கும் ஒரு புதிய திட்டத்தை டெல்லி மேலிடம் வகுத்து வருகிறதாம். அதற்காகவே தமிழ்நாடு முழுக்க விரைவில் ஒரு சர்வே நடத்தப் போகிறார்கள். அந்த சர்வே படி விஜய், சீமானை எந்தெந்த தொகுதிகளில் இறக்கிவிட்டால் திமுக கூட்டணி வேட்பாளர்களை தோல்வியை செய்ய முடியும் என்ற ஒரு வியூகத்தை வகுக்கப் போகிறார்கள். இப்படி திமுக ஓட்டுகளை பிரித்து விட்டாலே பாஜக கூட்டணி அந்த தொகுதிகளில் எளிதாக வெற்றி பெற்றுவிடும். அதோடு விஜயும் சீமானும் திமுகவுக்கு எதிராக அரசியல் செய்யக்கூடியவர்கள் என்பதோடு அந்த கட்சியை மீண்டும் ஆட்சிக்கு வரவிடக்கூடாது என்பதிலும் உறுதியாக இருக்கிறார்கள். அதனால் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரவில்லை என்றாலும் அவர்கள் மூலமாக திமுகவை வீழ்த்திவிட வேண்டும் என்ற இன்னொரு பிளானையும் amithsha வகுத்து வருகிறாராம். அதனால் சித்து விளையாட்டு விளையாடி கூட்டணி கட்சிகளை வீழ்த்துவது, பாஜக கூட்டணிக்கு வரும் கட்சிகளை உடைப்பது போன்ற வேலைகளை செய்து வரும் mk.stalin இப்போது எந்த கூட்டணியிலும் சம்பந்தப்படாத கட்சிகளை வைத்து அந்த கூட்டணியை வீழ்த்த வேண்டும் என்று amithsha ஒரு அதிரடியான பிரம்மாஸ்திரத்தை கையில் எடுத்துவிட்டார். அதோடு seeman இந்த முறை பாஜக கூட்டணிக்கு வர வேண்டியவர்தான் என்றாலும் ஏதோ காரணத்தால் வரவில்லை. ஆனால் விஜயை பொறுத்தவரை தனக்கு சரியான கூட்டணி அமையவில்லை என்பதால் எந்த பக்கமும் செல்ல முடியாமல் கலக்கத்தில் இருக்கிறார். ஆனால் திமுக தோல்வி அடைந்தால்தான் அவரால் அரசியலில் தலையெடுக்க முடியும் என்ற நிலை உள்ளது.
அதன் காரணமாக இது போன்ற விவகாரங்களை முன்வைத்து seeman vijai மூலம் திமுக ஓட்டுகளை பிரித்து அந்த தொகுதிகளில் தேசிய ஜனநாயக கட்சி வேட்பாளர்களை வெற்றி பெற வைக்க ஒரு புதுமையான வியூகத்தை தற்போது amithsha கையில் எடுத்திருப்பதாக டெல்லி வட்டார தகவல் தெரிவிக்கிறது. அடுத்த செய்தி, முருகன் கோவில் குடமுழுக்கு விழா. தமிழிசையை அனுமதித்த அதிகாரிகள் செல்வ பெருந்தகையை தடுத்ததால் பரபரப்பு. காஞ்சிபுரம் வல்லக்கோட்டையில் உள்ள முருகன் கோவில் 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. அங்கு தற்போது குடமுழுக்கு விழா நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இந்த கோவில் தன்னுடைய ஸ்ரீபெரும்புதூர் தொகுதிக்கு உட்பட்டது என்பதால் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை இந்த குடமுழுக்கு விழாவிற்கு சென்றுள்ளார். ஆனால் அறநிலையத்துறை அதிகாரிகள் அவரை குடமுழுக்கு நடக்கும் இடத்திற்கு அனுமதிக்காமல் தடுத்து நிறுத்தியுள்ளார்கள். ஆனால் இதே விழாவுக்கு சென்ற தமிழக பாஜகவின் தமிழிசை சவுந்தரராஜன் செல்வதற்கு சற்று நேரத்து முன்புதான் அனுமதித்துள்ளார்கள். இதன் காரணமாக அங்கு கூடிய காங்கிரஸ் கட்சியுடன் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு அனுமதி கொடுத்தவர்கள் செல்வ பெருந்தகைக்கு மட்டும் அனுமதி கொடுக்க மறுக்கிறார்கள். ஜாதி பாகுபாடு பார்க்கிறார்கள். செல்வ பெருந்தகை தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர் என்பதால் அவரை உள்ளே விட அனுமதி மறுக்கிறார்கள் என்று குற்றம் சாட்டியுள்ளார்கள். இதையடுத்து மீடியாக்களை சந்தித்த செல்வ பெருந்தகை, இந்த ஜாதி கொடுமை தமிழ்நாட்டில் 2000 ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பிரச்சனையெல்லாம் ஒரே நாளில் நாம் தீர்த்துவிட முடியாது. இந்த விவகாரத்தில் தமிழக முதலமைச்சருக்கு களங்கம் ஏற்படக்கூடாது என்பதற்காகவே நான் பிரச்சனை செய்யாமல் மக்களோடு மக்களாக நின்று சாமி தரிசனம் செய்துவிட்டு வெளியே வந்திருக்கிறேன் என்று கூறியிருக்கிறார். இப்படி திமுக ஆட்சியில் திமுக கூட்டணி கட்சியின் தலைவருக்கு குடமுழுக்கு நிகழ்ச்சியை காண்பதற்கு அனுமதி கொடுக்காமல் அறநிலையத்துறை அதிகாரிகள் தடுத்து நிறுத்தியது அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அன்புமணி மன்னிப்பு கேட்க வேண்டும். dr.ramadoss கொண்டு வந்த தீர்மானம். பாட்டாளி மக்கள் கட்சியில் டாக்டர் ராமதாசுக்கும் அவரது மகனான அன்புமணிக்கும் இடையே கடந்த சில மாதங்களாகவே கடுமையான மோதல் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இன்று thindivanam த்தில் dr.ramadoss தலைமையிலான பாமக செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அன்புமணிக்கு எதிராக பல தீர்மானங்களை நிறைவேற்றியுள்ளார்கள். அதில் பாட்டாளி மக்கள் கட்சி சம்பந்தப்பட்ட முடிவுகள் மட்டுமின்றி கூட்டணி முடிவுகளையும் எடுக்கும் முழு அதிகாரமும் ராமதாசுக்கு மட்டுமே உள்ளது என்று முதல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதையடுத்து ராமதாசின் பேச்சுக்கு கட்டுப்படாமல் அன்புமணி செயல்படுவது கட்சிக்கு எதிரான செயல் என்ற கண்டன தீர்மானத்தையும் நிறைவேற்றியுள்ளார்கள். அதன் பிறகு பாமக நிறுவனர் ராமதாசுக்கு கட்டுப்படாமல் கட்சிக்கு விரோதமாக தன்னிச்சையாக செயல்பட்டு வரும் அன்புமணி தனது இந்த செயல்பாட்டுக்கு ராமதாசிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று முக்கிய தீர்மானங்களை நிறைவேற்றியுள்ளார்கள். இந்த நிலையில் இன்று சென்னையில் உள்ள பனையூரில் அன்புமணியும் தனது ஆதரவாளர்களுடன் ஆலோசனை கூட்டம் நடத்தியுள்ளார். அதில் எப்படிப்பட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது என்பது குறித்த தகவல்கள் இன்று மாலை வெளியாகும்.